Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிஆர்டியில் அட்சய திருதியைக்கு இந்த வருஷம் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் சில ஆஃபர்ஸ், நீங்கள் டைரெக்டாக ஷோரூம் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் சில ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கோல்டு காயின் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஜுவல்லரியாக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய பேர் வந்து கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு வந்து ஆஃபர் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அட்சய திருதியைக்கு ஜிஆர்டியில் வந்து நல்ல ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜிஆர்டியில் கோல்டு காயினுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஜுவல்லரிக்கு என்ன ஆஃபர்னு பார்த்துடலாம். ஜிஆர்டியில் என்ன ஆஃபர் அப்படின்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வந்து அட்சய திருதியைக்கு வந்து கோல்டு காயினுக்கு வந்து நோ வேஸ்டேஜ் அப்படிங்கிற ஆஃபர் வந்து போட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற கோல்டு காயினுக்கு நோ வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு காயின் வாங்கினாலும் சரி, இல்லை இருபத்தி நாலு கேரட் கோல்டு காயின் வாங்கினாலும் சரி, இதுக்கு வந்து வேஸ்டேஜே கிடையாது. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் twenty two carat gold coin வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி gold rate into three percentage G S T அதை மட்டும் பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தால் போதும். அதே தான் twenty two twenty four carat gold காயினுக்கும். ஆனால் வந்து twenty four carat gold coin வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட்டை விட அறநூறு எழுநூறுபா அதிகமாக இருக்கும். அதாவது ஏழாயிரத்தை தாண்டி இருக்கும். இதுக்கும் அதே மாதிரி gold rate into three percentage G S T மட்டும் கட்டினா போதும். அட்சய திருதியை அன்னைக்கு வந்து கடைக்கு போய் வாங்க முடியாது, கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆன்லைனில் கூட கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து எந்தவித வேஸ்டேஜுமே கிடையாது. அடுத்து வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து round shape gold coin purchase பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜிஆர்டியில் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா one gram, two gram, four gram, eight gram, பத்து கிராம், இருபது கிராம், நாற்பது கிராம், ஐம்பது கிராம் இந்த மாதிரி தான் அவைலபிளாக இருக்குது அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மில்லிகிராமில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டைரெக்டாக ஷோரூம் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அதே இது நீங்கள் வந்து கோல்டு பார் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நாலு கிராம், எட்டு கிராம், பத்து கிராம் இந்த மாதிரி தான் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கோல்டு காயினாக இருந்தாலும் சரி, இல்லை கோல்டு பாராக இருந்தாலும் சரி, எது பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜிஆர்டி ஆப் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதை அதுக்குள்ளே போய் செக் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிஆர்டி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து என்ன மாதிரியான ஆஃபர் இருக்குது அப்படின்னு ஷோ ஆகும். இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படிங்கிறதுமே மேலே வந்து ஷோ ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கான ஆஃபர் வந்து அதில் வந்து no wastage for gold coin அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபோன்லேயே மேலே வந்து லெஃப்ட் சைடில் அதாவது லெஃப்ட் சைடு ஓரத்தில் இந்த மாதிரி கோடு மாதிரி இருக்க இருக்கிறத கிளிக் பண்ணி கோல்டு காயினை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு காயின் என்னென்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்னு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நோ வேஸ்டேஜ் நோ வேஸ்டேஜ் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அதனால நீங்கள் எத்தனை கிராமில் பர்ச்சேஸ் பண்ணணுமோ, கோல்டு காயின் வேணுமா இல்லை கோல்டு பார் வேணுமா, எது வேணாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விதம் என்ன வித ஷேப் டிசைனில் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு ஷோ ஆகும். நீங்கள் வந்து ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து எத்தனை கிராம் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் nine one six yellow gold அப்படின்னு காட்டும். அடுத்து ப்ரைஸ் பிரேக்கப் அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கோல்டுக்கான ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க, ஜிஎஸ்டி மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு ஷோ ஆகும். அதனால் இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா பை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கார்டில் வந்து அது ஆட் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஆஃபர் இருக்கும்போது நம்ம வந்து ப்ரொமோ கோடாக கிஃப்ட் வவுச்சர் எது போட்டாலும் வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. பொதுவாகவே ஆன்லை ஆன்லைனில் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கிஃப்ட் வவுச்சர் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது வந்து எடுத்துக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக போயிருக்கீங்கன்னா உங்களை வந்து சைன்இன் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி சைன்இன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து ஷிப்பிங் ஷிப்பிங் டீட்டெயில்ஸ்க்கும் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்க்கும் போயிடும். இப்போது நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸி தான். ஆன்லைனில் கோல்டு காயின் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஜுவல் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குமே ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கோல்டு ஜுவல்லரி பர்ச்ச பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வேஸ்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வேல்யூலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வெள்ளி ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட எம்ஆர்பிலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆன்லைனில் ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணால் மினிமம் முப்பதாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து டூ பர்சன்டேஜ் வரைக்குமே டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. உங்ககிட்ட ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆஃபரையும் சேர்த்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் என்ன ஆஃபர்னு பார்த்தோம். அடுத்து வந்து ஷோரூம் போய் நீங்கள் டைரெக்டாக ஆஃப்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கான கோல்டு ரேட்லேருந்து கிராமுக்கு அறுபது ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கான கோல்டு ரேட் எவ்வளவோ அதுலேருந்து அறுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து diamond and uncut diamond purchase பண்ணும்போது அதோட வேல்யூலேருந்து டென் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில்வர் ஆர்டிகல்ஸ், கிஃப்ட் ஐட்டம்ஸ், பூஜை பொருட்கள் இந்த மாதிரி பொருட்களுக்கு மேக்கிங் சார்ஜில் சார்ஜ்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜுவல்லரி எம்ஆர்பியிலேருந்து பத்து பர்சன்டேஜ் வரைக்குமே டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஷோரூம் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யூபிஐ பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வந்து யூபிஐ கிஃப்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நீங்கள் ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆஃபரையும் சேர்த்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய கிராமுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அமௌண்ட் அமௌண்ட் வந்து நீங்கள் முன்னாடியே பே பண்ணிடணும். அதாவது அட்சய திருதியைக்கு நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணும்போது இருந்த கோல்டு ரேட்டை விட அட்சய திருதியைக்கு கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ண செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அமௌண்ட் கட்டின அன்னைக்கே கோல்டு ரேட் என்னவோ அதே விலைக்கு தங்கத்தை வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்க, ஆனால் அட்சய திருதியைக்கு கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அதுபடி நீங்கள் தங்கத்தை வாங்கிக்கலாம். இந்த ப்ரீ புக்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எது லாபமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் அட்சய திருதியைக்கு ஜிஆர்டியில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் கோல்டு, டைமண்ட், சில்வர் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்க நினச்சவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் money saving video, gold saving video நிறைய போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேஜை பேஜை போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் லலிதா ஜுவல்லரியில் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.